Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at WeCare. 5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
மகர ராசிக்காரர்களே, குரு ஏழாம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 12ங்கிறது என்ன? இல்லற சுகம். இப்ப 12ஆம் வீட்டை குரு பகவான் பார்த்ததால் 5ஆம் வீட்டை சனி பார்த்து, இப்போ சனி பகவான் 3ஆம் வீட்டில் வருகிறார். இதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் பெயர் என்ன என்றால் சகாய சனி என்று சொல்லுகிறார். சகாய சனினா என்ன? உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய சனி சகாய. மகர ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு. அப்ப 12 கூடிய குரு 6ஆம் வீட்டில் மறைகிறார். அப்ப விபரீத ராஜயோகம் உண்டாகுது. இதை நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க மகர ராசிக்காரர்கள், இது வந்து காலசர்ப்ப தோஷம், சர்ப்பம் 2ல இருக்கு 8ல இருக்கு, 2 கேது 8 ராகுனா தான் அது சர்ப்பதோஷம். 2ல ராகு 8ல கேதுனா சர்ப்பதோஷம் கிடையாது, எக்ஸம்ஷன். ஒரே விஷயம், 2ல இருக்க ராகுவுக்கு நீங்க பயப்படணும். என்ன பயப்படணும்? உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்களே, அது என்ன மனதிற்கு மிகவும் பிடிச்ச? ஏன் எங்களெல்லாம் பிடிக்காதா? அப்படி இல்லை, நீங்கெல்லாம் சனி பகவானோட டைரக்ட் சில்ட்ரன்ஸ். அது என்ன direct children, indirect children? Sir எங்களுக்கெல்லாம் சனி அப்பா மாதிரி. ஓனா சனி உங்களுக்கு அப்பா, டைரக்டா அப்பா. சனியவே அப்பாவா வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, உங்களுடைய சிறப்பை சொல்ல இந்த நாள் ஒன்று போதுமா? ஏன்னா பிறந்த நாள்ல இருந்து மகரம் கும்பம் ரெண்டு பேரையும் கேட்டீங்கன்னா கௌரவம் கௌரவம்னு சொல்லி சனி பகவான் ஒரு சின்ன வியாபாரம் கூட 10 ரூபா பொருளை 12 ரூபாய்க்கு வித்தாதாயா அது பேரு வியாபாரம். 12 ரூபாய் எனும் பொய் சொல்லியதால் உனக்கு அந்த 2 ரூபாயை கட் பண்ணிடுவேன். இந்த ஆள் கூட வாழ்ந்து பொழைக்கவே முடியாது போல இருக்கு. இப்படியே தான் அவங்க வாழ்க்கை போயிருக்கும். ஏன்னா மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பொய் சொல்ல பர்மிஷனே கிடையாது. அப்புறம் எங்கிருந்து நம்ம பிஸ்னஸ் பண்றது? ஸோ அப்போ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மே மாதம் என்ன தரப்போகிறது? நிறைய பேர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? சனி 3ல மறைஞ்சிட்டார், குரு 8 இதுல மறைஞ்சிட்டார், 6ல மறைஞ்சிட்டார், ஊரே மறைஞ்சு போச்சு போ என்கிறார். அப்போ எங்களை யாரு தான் காப்பாற்ற போறாங்க? எங்களுக்கான ஒரு எது மீட்பாக இருக்க போகிறது என்றெல்லாம் உங்கள் கேள்வி. இப்பவுமே சொல்றேன், எதையுமே லாஜிக்கா அணுகணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, லாஜிக்காக அணுக வேண்டும். மறைவெல்லாம் மறைவும் அல்ல, சேர்க்கையெல்லாம் சேர்க்கையும் அல்ல. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நிரந்தர நண்பர் இல்லை எதிரி இல்லை சொல்லுவோம். அந்த மாதிரி தான் இதெல்லாம் ஒரு பர்முடேஷன் காம்பினேஷன் தான், அதை புரிஞ்சுக்கணும். இப்போ சனி பகவான் 3ஆம் வீட்டில் வருகிறார். இதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் பெயர் என்ன என்றால் என்ன சொல்றாங்க? சகாய சனி என்று சொல்லுகிறார்கள். சகாய சனினா என்ன? உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய சனி சகாய.
சகாயன் என்றால் உங்களுக்கு நன்மை செய்பவன். அவரால் உங்களுக்கு என்ன சகாயம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் கேட்பாங்க. சகாயம்னா உங்களுக்கு என்ன ஆதாயம் என்று பொருள். இப்போ இந்த சகாய சனி யாரோட சேர்ந்திருக்கிறார் என்றால் 5 குடைய உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். 5 குடையவனே உச்சம். எப்படி? 5 குடையவனே உச்சம். போடா ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான். 5 குடையவனே உச்சம். 5னா இறை வழிபாடு, இறைவன். அந்த இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களே உங்களுக்கு அனுகிரகமா இருக்கும் பொழுது நீங்க எதை பத்தி கவலை பண்ணணும்? ஏன்னா எல்லா டோரையும் அடைச்சு விடுறதும் கடவுள் தான். எந்த டோர் அடைச்சாலும் இன்னொரு டோரை திறந்து விடுறதும் கடவுள் தான். அந்த கடவுளே உங்க கூட இருக்கும்போது எந்த கவலை? அந்த 5 குடைய சுக்கிரன் தான் 10 குடையவனாகவும் இருக்கிறார். 5 10 குடைய சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது 3 கூடிய சனியோடு சேரும் பொழுது அந்த சனி யாரு உங்களுக்கு? 2 கூடிய தனாதிபதி. தனாதிபதி நல்லா லாஜிக்கா புரிஞ்சுக்கணும். 2 கூடிய தனாதிபதி யோகாதிபதியாகவும் 10 கூடிய தொழில்காரகனோடும் சேர்ந்து செயல்படும் பொழுது மிகப்பெரிய விஷயங்களை தருகிறார். சரி, எப்படி தருவார்? அவர் தான் மறைஞ்சிட்டார்ல என்று கேட்கலாம். 3ஆம் இடத்து சனி பகவான் குரு வீட்டில் இருக்கிறார். இது மறைவென்று பொருள் கிடையாது. உலகத்தில் நண்பர்களை, நான் திரும்பவும் மீண்டும் ஒரு தடவை சொல்லுகிறேன், இந்த வருடம் மட்டும் சனி பெயர்ச்சிக்கு எந்த பலனும் கிடையாது. அடுத்த 2.5 வருடம் கூட கிடையாது. ஏன்னா மேஷத்துல மறைஞ்சிருவார். இந்த 2.5 வருடமும் குரு வீட்டில் இருக்கிறதுனால பெரிய ப்ராப்ளம் பண்ண முடியாது. குரு வீடுனா அப்படி என்னங்க குரு வீடு என்று கேட்டால், குரு வீடுங்கிறது கோயில்னு அர்த்தம். குருவுடைய கோயிலுக்குள்ள போனா நீங்க எதுவும் பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது? அது கோயில். You need to keep some discipline. நீங்க ஒரு டிசிப்ளினை புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணணும். அங்கே போயிட்டு நீங்க ஃபோன் பண்ணி ஹலோ அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அது கோயில். கோயிலில் எப்படி அமைதியாக போயிட்டு அமைதியாக வரணும், கியூவாக போயிட்டு கியூவாக வரணும். அது யாராக இருந்தாலும் சரி. எனும் பொழுது எவ்வளோ பெரிய மனிதர்கள் வந்தாலும் அதே மாதிரி அதே புரோட்டோகால் தான். சின்ன மனிதர்கள் வந்தாலும் அதே புரோட்டோகால் தான். ஏன்னா அது தெய்வம் இருக்கிற இடம். அதை மாதிரி குருவுடைய வீட்டுக்கு வந்துட்டார். சனியா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, குருக்கு கட்டுப்பட்டு தான் நடந்தாகணும். சரியா? அப்போ குரு அங்கிருந்து 3ஆம் இடத்து சனி 3 4 5 பார்க்கிறார். பாருங்க எவ்வளவு சூப்பர் பாருங்க. 5ஆம் இடத்தை சனி பார்த்து விட்டார். குழந்தை கொடுக்க போறார். ஒத்துக்கிறீங்களா? அக்ரி? ஓகே. இப்போ வாங்க. இப்போ அந்த இடத்துல யார் இருக்கானா, யார் இருக்கா உங்களுக்கு வந்து 12 கூடைய அடுத்து குரு புத்திரகாரகன் யார், குரு யாருன்னு பார்க்கணும் இல்லையா? அப்ப 12 கூடிய குரு, இப்ப நான் சொன்ன லாஜிக் தான், 6ஆம் வீட்டில் மறைகிறார். அப்ப விபரீத ராஜயோகம் உண்டாகிவிட்டது. குரு பகவான் மறைந்தது மறைவல்ல, அந்த குரு தான் உங்களுக்கு 3 கூடிய வரும். 3 12 கூடிய குரு 6ஆம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை தருகிறார். 2 குழந்தை பிறக்கும். எழுதி வச்சுக்கோங்க, ட்வின்ஸ் பிறக்கும். குழந்தை பிறக்காதுன்னு நினைச்சுக்காதீங்க. புத்திரகாரகன் மறைவுன்னு எவனா சொன்னா அதெல்லாம் கேட்காதீங்க. காரணம் என்ன, 3ஆம் வீட்டிலே குரு சனி பகவான் இருக்கிறார். குழப்புறாங்க. ஒன்னும் குழம்ப தேவையில்ல. நீங்கள் உங்கள் காதலின் நிமித்தமாகவே அப்ப நான் ஐவிஎஃப் பண்ணுவேன். எதுக்கு ஐவிஎஃப்? நல்லா இருக்கிற உடம்புக்கு எதுக்கு ஐவிஎஃப்?
நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன பரிகாரம் என்ன பரிகாரம்? சார் நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு பரிகாரம்? நான் ஒரு டாக்டர் மாதிரி வியாதியஸ்தருக்கு தான் நான் மருந்து தரணும். நல்லா இருக்கிறவனுக்கு போ போய் சாப்பிட்டு தூங்கு போ, சரியா போச்சு, அவ்வளவுதான். மகர ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு. 12 கூடியவன் 6இல் மறைகிறார். அப்போ 6இல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய எதை பார்க்கிறார்? 11ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார், சுக்கிரனோட வீட்டை பார்க்கிறார். 6இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக எதை பார்க்கிறார்? 10ஆம் வீட்டை பார்க்கிறார், சுக்கிரனோட வீட்டை பார்க்கிறார். அந்த 10 கூடியன் உச்சம். அப்ப தொழில் மல்டிபிள் ஆக போகுது, யோகம் பெருக போகிறது, ஆட்டோமேட்டிக்கா பணம் வரும். நன்னா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்க, கமிட்டடா இருக்கீங்க, பொருள் வித்து வித்து போகுது, கடையை ஃபில்லப் பண்ண முடியல என்றால் ஆட்டோமேட்டிக்கா நீங்க பணக்காரர் ஆயிடுவீங்க. புரியுதா? நீங்க உங்க மனைவி சக்கரவர்த்தினி அப்படின்னா நீங்க சக்கரவர்த்தி ஆகியே ஆகணும். அப்பதான் உங்க மனைவி சக்கரவர்த்தினி. அப்ப சக்கரவர்த்தி ஆகணும்னா என்ன செய்யணும்? பிசினஸ் பிச்சுக்கிட்டு போனாதான் பணம் நிறைய வரும். அப்ப ராஜயோகம்னு சொல்லிட்டு ராஜாக்கே காசு இல்லைன்னா அப்புறம் என்ன ராஜா? சோ 9ஆம் வீட்டை, அது 10ஆம் வீட்டை யார் பார்க்கிறார்? சனி குரு பகவான் பார்க்கிறார். குரு 7ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 12ங்கிறது என்ன? இல்லற சுகம். இப்ப 12ஆம் வீட்டை குரு பகவான் பார்த்ததால் 5ஆம் வீட்டை சனி பார்த்து குழந்தை வந்து விட்டது. அப்போ இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ள ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாம் எங்களுக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை, இந்த விஷயத்துல கொஞ்சம் டாக்டரை பார்க்கணும், எல்லாம் சரியாகும், எந்த வைத்தியமும் தேவையில்லை. குரு பார்த்துட்டார். உடல் அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எங்க சார் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல, ஆஃபீஸ் முடிச்சுட்டு வரதுக்கே லேட், எல்லாம் சரியாகும். அதுக்கேற்ற மாதிரி ஜென்ரல் ஷிஃப்ட் வந்துடும், அதுக்கேற்ற மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கடவுள் கொடுத்துருவார். குரு நினைச்சிட்டா என்ன வேணா பண்ணுவார். அதுக்கேற்ற தகவமைப்புகளை குருவே ரெடி பண்ணுவார். அப்ப அடுத்ததாக ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட் பாருங்க, 2இல் ராகு 8இல் கேது. இதை நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க மகர ராசிக்காரர்கள், இது வந்து காலசர்ப்ப தோஷம், சர்ப்பம் 2ல இருக்கு 8ல இருக்கு. 2 கேது 8 ராகுனா தான் அது சர்ப்பதோஷம். 2ல ராகு 8ல கேதுனா சர்ப்பதோஷம் கிடையாது, எக்ஸம்ஷன். இந்த மாதிரி எக்ஸம்ஷன் ஜாதகத்துல நிறைய இருக்கு, அதை நிறைய படிக்கணும், படிச்சாதான் அது புரியும். 2 கூடிய ராகு பெரும் பணத்தை தரக்கூடியவர். தனஸ்தானத்திலே ராகுனா பிரம்மாண்டங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராகுனா பிரம்மாண்டம், அர்த்தகாரியம் மகாவீரியம். ராகுடைய மந்திரமே அதான். சாம் சீம் சும் சஹ ராகவே சுவாகான்னு பேர். ராகுனா பெருத்த உடலுடைய பாம்பு, ராகுனா பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டத்தை குரு பார்க்கும்போது குரு சண்டால யோகம் உண்டாகிறது. அப்போ உண்டாகி அந்த இடம் பெருத்து விடுகிறது. 2ஆம் இடம் பெருசாயிடுது, இது வந்து எலாங்கேட் ஆயிடுது. அப்ப என்ன ஆகும்னா பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளும் அதிகமாகி விடுகிறது.
நான் 6லேருந்து 8, 12 மணி வரைக்கும் இந்த கம்பெனியில் வேலை செய்வேன். டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காலைல ஒரு ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க, மத்தியானம் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க, நைட் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. 2 hours ரவுண்டிங்லேயே இருப்பாங்க. அந்த ஹாஸ்பிட்டலே தூங்கிடுவாங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு ஒர்க் பண்ணுவாங்க. அப்படியே ரவுண்டிங்லேயே இருப்பாங்க. வாரத்தில் 2 நாள் தான் வீட்டுக்கு போவாங்க. இந்த மாதிரிலாம் பணம் வருவதற்கான வழிகள். நான் வந்து காலையிலேருந்து இப்போ வரைக்கும் இந்த வேலை பார்த்தேன், அப்புறம் நான் அந்த வேலை பார்த்தேன், அப்புறம் நான் நைட் ஆனால் இதுக்கான இதை வந்து நான் மணிலாம் கோத்து வைப்பேன், காலையில் கொண்டு போய் அதை விற்க சொல்லுவேன். உங்களுக்கான தொழில் என்பது தெளிவாக தெரியும், டைமிங்கே இருக்காது உங்களுக்கு. ரெண்டாம் வீட்டை குருவும் பார்த்து விடுகிறார். அப்புறம் என்ன பிரச்சனை? மகர ராசிக்காரர்களுக்கு 2ல குரு பார்த்துட்டார், பணம் வரப்போகுது. இந்த பக்கம் என்னடான்னா குரு மறைஞ்சு விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. சனி வேற இந்த பக்கம் உட்காந்து, அப்பா பாருங்க நல்லா சொல்றேன், நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், மூன்றாம் வீட்டு சனி 10ஆம் பார்வையாக 12ஐ பார்த்துட்டார். 3 12க்கு கனெக்ஷன் வந்துருச்சு, ராஜயோகம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக சனி உங்களை ஒன்றும் பண்ண போறதில்லை. ஸோ என்ன ஜென்ரலாக உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். ஏன்னா 2 கூடிய தனாதிபதி அவர், குடும்பத்தை கொடுக்கக்கூடியவர் எப்படி குடும்பத்தை கெடுப்பார்? அவரோட வேலையே உங்களுக்கு குடும்பத்தை கொடுக்கறது தான். குடும்பத்தை கெடுக்க வாய்ப்பு கூட கிடையாது. ஒரே விஷயம், 2ல இருக்க ராகுவுக்கு நீங்க பயப்படணும். என்ன பயப்படணும்? ஏன்னா வார்த்தைகள் அப்படி வரும், பாம்பு மாதிரி வரும், பட்டு பட்டுன்னு வரும் பேச்சு. பேச்சே பேசாதீங்க. மகர ராசிக்காரர்கள் பிஸ்னஸ் வந்தால் கூட உங்கள் ஒய்ஃபை நீங்கள் பார்த்துக்கிங்கன்ட்டு நீங்கள் கிளம்பிடுங்க, அவங்க பேசி முடிச்சுப்பாங்க. நீங்கள் பேசி கெடுக்க கெட்டு தான் போகும். காரணம் உங்களுக்கு பேச தெரியாது, படக்குன்னு பேசிடுவீங்க. அதே மாதிரி 8ஆம் வீட்டு கேதுங்கிறது உங்களுக்கு எங்கே இருக்காரு? சூரியனுடைய வீட்டில் இருக்காரு. சூரியன் யார் உங்களுக்கு? ஜென்ம எதிரி, எட்டுக்குடையவன். 8ஆம் இடத்துல கேது இருக்கும்போது அப்பாவுக்கு ஆபத்து, 8ஆம் இடமாகப்பட்ட அசட்ஸுக்கு ஆபத்து. எப்படி நான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நகையை அடமானம் வச்சா போயிடுன்னு சொன்னனோ, அந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் அசையா சொத்துக்கள் என்று அறியப்படுகின்ற உங்களுடைய லேண்ட் டாக்குமெண்ட்டு, வீட்டு டாக்குமெண்ட்டு, அசையா சொத்து எது எது வச்சிருக்கீங்களோ, ஏதாவது ஒரு ஷேர் ஃபிக்ஸ்டு டெபாசிட் டிஸ்டர்ப் பண்ணி அதெல்லாம் பண்ணீங்கன்னா போயிடும். அந்த வேலையை மட்டும் பண்ணாதீங்க. கடன் வாங்கிக்கிங்க, அக்கம் பக்கத்தில் கடன் வாங்கிக்கிங்க, திருப்பி கொடுத்துக்கிங்க, அது வேற. அசையா சொத்துக்களை பிளட்ஜ் பண்ணி அந்த கதையே வேண்டாம். அப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது. வந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்க, இது மட்டும் பண்ணிடாதீங்க, பண்ணா போயிடும். அதனால தொடர்ந்து நம்ம பதிவுகள் பாருங்க, சூப்பரா இருக்கு. மே மாதம் சிரிச்சுக்கிட்டே இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தெரிய வரும். அன்றைய சேம் டேவே நீங்கள் என்னுடன் கூகுள் மீட் எனக்கூடிய அந்த ஸ்கிரீன்ல, வீடியோ ஸ்கிரீன்ல என்ன முகம் பார்த்து பேசலாம். எந்த உலக நாடுகள் எத்தனையோ பேர் பண்றாங்க, ஆயிரக்கணக்கான பேர் பண்றாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாரையும் சந்திச்சு எனக்கு டைமே இல்லை, அவ்வளோ பிஸியா இருக்கேன். ஸோ அதே மாதிரி ibcbakthi.com இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தரவுகள்லாம் வரும். அந்த தரவுகளில் நீங்கள் புக் பண்ணி என்னை சந்திக்கலாம். தினமும் காலை 8 மணிக்கு குடும்பத்தோடு வந்து IBC பக்தி யூடியூப்ல என்னுடைய ஷோ பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, சகல சம்பத்துகளும் உண்டாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். உலகமெங்கும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து என்னோட பதிவுகளை பார்க்குறீங்க, ஆதரவு அளிக்கிறீர்கள், அனைத்திற்கும் நன்றி. அவ்வகையிலே முத்தாய்ப்பாக வருகின்ற 26ஆம் தேதி முதல் தின பலன்கள், இன்றைய தினம் எப்படி இருக்க போகுது, அன்றைய தினம், இன்றைய தினம் எப்படி இருக்க போகுதுன்னு காலையில 8 மணிக்கெல்லாம் உங்கள் வீட்டு வரவேற்பறையை அலங்கரிக்க என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லலாம்னு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு ராசியாக நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது 12 ராசிக்காரர்களும் அவர்களுக்கு பயனுள்ள வகையிலே இந்த பதிவு அமையும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. இதையும் நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. அந்த நம்பிக்கையோடு 26ஆம் தேதி காலை 8 மணி முதல் தின பலன்கள் துவங்கவிருக்கிறது. Don't miss it.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at WeCare. 5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.